தமிழ் படங்களில் நடித்திருக்கக்கூடிய Tanya Hope இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழ் திரையுலகில் நடிகையாக அறிமுகப்படுத்தப்பட்டார். இவர் முதலில் அறிமுகமானது தெலுங்கு படத்தில்தான். அப்பட்டலோ ஒகடண்டோடா என்ற திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி பரி பதினாறாம் ஆண்டு அறிமுகமானார். இவர் தமிழில் அறிமுகமானது தாரா மகிழ் திருமேனி இயக்கிய படத்தில் ஹீரோயினாகவும் அறிமுகமானார். இந்த படத்தில் அருண் விஜய்க்கு ஜோடியாக நடித்திருப்பார். தமிழில் இவர் குலசாமி, கிக், லேபிள், கோல்மால் போன்ற பல படங்களில் நடித்திருக்கிறார். அதன் பிறகு ஹரிஷ் கல்யாண் நடிப்பில் வெளிவந்த தாராள பிரபு என்ற படத்தில் ஹீரோயினியாகவும் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. அந்த நடிப்பை சரியாக பயன்படுத்தி தமிழ் ரசிகர்கள் மத்தியில் தனக்கென்று ஒரு இடத்தையும் பிடித்து வைத்திருக்கிறார். இவருக்கு ச தமிழில் சரியான பட வாய்ப்புகள் அமையாததால் அக்கட தேசம் பக்கம் சென்று தன்னுடைய கூடாரத்தை போட்டிருக்கிறார். சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய இவர் அடிக்கடி இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களையும் குஷிப்படுத்துவார். தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தில் டூ பீஸ் உடையில் தேவதையாய் ரசிகர்களுக்கு தரிசனம் தந்திருக்கிறார். இந்த புகைப்படத்தை பார்க்கும்போதே அவர்கள் மனதில் லட்சக்கணக்கான பட்டாம்பூச்சிகள் பறப்பதாகவும் கூறி வருகிறார்கள். மேலும் டைட்டான உடையில் மேனியின் முன்னழகு, இடையழகு, தொடையழகு ஒரு சேர தெரிவதால் எந்த அழகை முதலில் பார்ப்பது என்று தெரியாமல் தள்ளாடிதான் போய் வருகிறார்கள் அவருடைய ரசிகர்கள். மீண்டும் மீண்டும் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை தூண்டும் இவர் இந்த நீச்சல் குளத்துக்கு வெளியே நின்று கொண்டு கைகளை உயர்த்தி தந்திருக்கும் போஸை பார்த்து ஒரு குட்டி சுனாமியே ஏற்பட்டிருக்கிறது என்றும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டு வருகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்த புகைப்படத்தை தமிழ் இயக்குநர்களோ தயாரிப்பாளர்களோ பார்த்தால் கட்டாயம் இவருக்கு புதிய படங்களில் நடிப்பதற்கான வாய்ப்புகளை கொடுப்பார்கள். அந்த அளவுக்கு கூடுதல் கவர்ச்சியில் இந்த புகைப்படங்கள் உள்ளது. இளசுகளின் மனசை துவம்சம் செய்திருக்கும் இந்த புகைப்படங்கள் தற்போதும் அவர்கள் மத்தியில் ஒரு விதமான எண்ண அலைகளை ஏற்படுத்தி தீயாய் பரவுவது இந்த ஃபோட்டோஸ் என்றே கூறலாம். இவருடைய இந்த கவர்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.